இன்று இந்த ஆண்டு தைப்பூசத்தை ஏற்பாட்டுகளாக மிக சிறப்பாக ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா செய்திருக்கின்றது. வெளியூரிலிருந்து நிறைய பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் சிங்கப்பூர், கோலாலம்பூர், பினாங்கு, சுங்கைப்பட்டாணி மற்றும் மலாக்கா ஆகிய ஊர்களிலிருந்தும் அதிகமான பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு எங்களுடைய இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு ஏறக்குறைய மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வந்திருக்கின்றார்கள்.
இன்று காலையில் சனிக்கிழமை காலையில் முதல் நாள் என்பதனால திரளான மக்கள் ஒரு பாதுகாப்போடு சேர்ந்திருக்கின்றார்கள். காவல்துறையினர் மிக சிறப்பான ஒரு பாதுகாப்பு கொடுத்து மக்களை வழிநடத்தி இன்று கொண்டு சேர்த்திருக்கின்றார்கள்.
அது பத்தாமல் இந்த மூன்று நாள் வந்து விடுமுறையாக இருக்கிறதுனால நிறைய மக்கள் வந்து இன்றைக்கு ரதத்து பின்னால் வந்து வந்து வந்திருந்திருக்காங்க. இந்த வேளையில் வந்து நான் மனமார்ந்த ஆலயத்துக்கு, இந்த தேவஸ்தானத்துக்கு வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சபாவின் கீழ் இருக்கக்கூடிய ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்திலே நம்முடைய ரத ஊர்வலம் இன்று காலை புறப்பட்டது. இதற்கு முன்பதாக இன்று காலை சரியாக நான்கு மணி அளவிலே சிறப்பான பூஜை நடைபெற்றது. அதன் பின் நம்மளுடைய முருகப்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு ரதத்தில் ஏறும் பொழுது ஏறக்குறைய மணி ஆறு மணி காலையில் விடிய காலையில் தொடங்கியது. அதன் பிறகு அதன் வாயிலாக அங்கிருந்து புறப்பட்ட அந்த முருகப்பெருமான் ஜலான் சுங்கைப்பாரியிலிருந்து புறப்பட்டு பிறகு வலதுபுறமாக திரும்பி ஜலான் கோனலி என்ற வரிசையிலே சென்று அதன் பிறகு டிஎன்பி வளைந்து நேரடியாக இப்பொழுது லஹாட் ரோட் என்ற இடத்திலே இருக்கின்றது. இன்று இந்த ஆண்டு தைப்பூசத்தை ஏற்பாட்டுகளாக மிக சிறப்பாக ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா செய்திருக்கின்றது. இதற்குரிய பக்தர்கள் எல்லோரும் முறையாக கை கடைப்பிடித்து பாரம்பரிய உடையில் இருந்து வந்திருக்கின்றார்கள். அது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. இதையொட்டி குறிப்பாக ஆண்களும் பெண்களும் தொடர்ந்து நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்தை பின்பற்றும் வகையிலே அவர்களை அனைவரும் இந்த நிலையிலே இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து வெளியூரிலிருந்து நிறைய பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் சிங்கப்பூர், கோலாலம்பூர், பினாங்கு, சுங்கைப்பட்டாணி மற்றும் மலாக்கா ஆகிய ஊர்களிலிருந்தும் அதிகமான பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த ஆண்டு நான்கு அல்லது மூன்று நாள் விடுமுறையின் காரணமாக அதிக பக்தர்கள் இந்த ஆண்டு கலந்து கொள்வதற்கு நாங்கள் ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா நாங்கள் ஏற்பாடு அதற்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருக்கின்றோம். கடந்த ஆண்டு எங்களுடைய இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு ஏறக்குறைய மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஆண்டு ஏறக்குறைய அஞ்சு லட்சம் பேர் வருவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பதையும் இந்த வேளையிலே அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பக்தர்கள் அவர்களுடைய நேர்த்திக் கடனை செய்வதற்கு இன்று ரதம் புறப்பட்டது பிற்பாடு அந்த ரதத்தின் பின்னாலே வரக்கூடிய பக்தர்கள் சிலர் பால் குடம் ஏந்தி வருகின்றார்கள். அது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அளவிலே இருக்கின்றது. இந்த மகிழ்ச்சி தரக்கூடிய அந்த அளவிலே பக்தி மையத்தோடு வரக்கூடியவர்கள் உங்களுடைய பாதுகா உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் முறையாக ப பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இன்று காலை சற்று முன்பு ஒரு வயதானவர்களிடம் ஒரு நகையும் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது அல்லது திருட செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே வரக்கூடிய பக்தர்கள் உங்களுடைய நகைகளை சரியாக பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதிகமான நகைகளை அணிந்து வரும் பொழுது உங்களுடைய பாதுகாப்பு மிகவும் முக்கியம் என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். ஆகவே அந்த நிலையிலே நீங்கள் எல்லோரும் இந்த தைப்பூசத்தை மகிழ்ச்சியாகவும் நல்ல ஒரு சமய ஈடுபாடாகவும் நீங்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வணக்கம். என் பேர் டாக்டர் சேகர் நாராயணன், ஈப்போவில் இருக்கிறேன். இன்றைக்கு ரத ஊர்வலம் மிக சிறப்பாக முடிவடைந்தது. இன்று காலையில் ஐந்து மணிக்கு ரத ஊர்வலம் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு மகாமாரியம்மன் ஆலயத்திலே பூஜைக்கு பிறகு ஆறு மணிக்கு சரியாக அங்கிருந்து புறப்பட்டு மிக ஜெகஜோதியாக நகர் சாலை வழி வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு ஆறு மணி நேரம் சிறப்பான ஒரு புனித பயணத்தோடு மக்கள் வந்து அடைந்தார்கள். பள்ளி விடுமுறை என்பதனால் நாடு தலைவர் ரீதியில் மக்கள் கலந்து கொண்டு அவங்களுடைய பாத யாத்திரை முருகப்பெருமானோடு சேர்ந்து ரத ஊர்வலத்தோடு சேர்ந்து பயணித்து இன்று வந்து இந்த முருகனுடைய ஆலயத்தில் கல்லுமலை முருகன் ஆலயத்தில் வந்து அடைந்திருக்கின்றார்கள். ஒரு பயபக்தியோடு இவர்கள் வந்து முருகப்பெருமான் நல்ல ஆசி பெற வேண்டும், அவர்களுக்கு எல்லா விதமான ஆற்றலும் பெற வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டி சிறப்பான முறையில் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். பள்ளி விடுமுறை என்பதனாலும் ஏறக்குறைய ஒரு மூன்று நான்கு நாள் விடுமுறை என்பதனாலும் திரளான மக்களுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். இது என்ன ஒரு சிறப்பான விசேஷம் என்றால், இன்று காலையில் சனிக்கிழமை காலையில் முதல் நாள் என்பதனால திரளான மக்கள் ஒரு பாதுகாப்போடு வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். காவல்துறையினர் மிக சிறப்பான ஒரு பாதுகாப்பு கொடுத்து மக்களை வழிநடத்தி இன்று கொண்டு சேர்த்திருக்கின்றார்கள். அதனால் பொதுமக்கள் யாருமே எந்த ஒரு அச்சமுமின்றி இந்த புனித பயணத்தை மேற்கொண்டு இன்று கல்லுமலை முருக ஆலயத்தை வந்து வந்து அடைக்கின்றார்கள். இந்த தருணம் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நானும் ஏற்கனவே ஒரு ஐந்து மணியிலிருந்து ஏற்கனவே ஒரு ஆறு மணி நேரம் புனித யாத்திரை கொண்டு நடைப்பயணம் செய்து இன்று ரதத்தோடு வந்து கல்லுமலை முருகனை தரிசிக்கும் போது ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படுத்துகின்றது. இறையருள், எல்லா வல்ல இறையருள் எல்லாருக்கும் அனைவரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று முருகப்பெருமான் அருள் கொடுக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் வந்து இந்திரன் முனியாண்டி. ஈப்போலேருந்து தைப்பூசத்துக்காக இன்றைக்கு நான் வந்து கலந்துக்கிட்டேன். இன்றைக்கு ரதம் வந்து ஈப்போ மாரியம்மன் ஆலயத்திலேருந்து புறப்பட்டு இப்பொழுது கல்லுமலை ஆலயத்துக்கு இப்போ வந்து ஒரு நிறைவாக வந்து முருகன் வந்து இப்போ அமைஞ்சிட்டாரு. ஸோ இந்த வேளையில் வந்து இருக்கு ஈப்போவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து திரளாக வந்து அனைவரும் வந்து கலந்து கொண்டு, அது பத்தாமல் இந்த மூன்று நாள் வந்து விடுமுறையாக இருக்கிறதுனால நிறைய மக்கள் வந்து இன்றைக்கு ரதத்து பின்னால் வந்து வந்து வந்திருந்திருக்காங்க. ஸோ இந்த வேளையில் வந்து பாரம்பரிய உடைகளை வந்து அணிஞ்சி மற்றும் அவங்க வந்து இந்த கலாச்சாரத்தை வந்து மு முழுமையாக வந்து பய பெற்றுக்கொண்டு அது வழிபட்டு வழி வழிமுறைகளை வழிமுறைகளை வந்து அவங்க செய்து செய்துட்டு வராங்க. அர்ச்சனைகள்லாம் வந்து செய்துட்டு வராங்க. அதே நேரத்தில் வந்து காவல்துறையும் வந்து அவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இன்றைக்கு மக்களை வந்து அஹ், சேர்ந்து நம்ம அந்த ப- பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு வராங்க. இந்த வேலையில் வந்து இந்த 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 வருத வ- வருடம் முழுவதும் நான் வந்து நான் வந்து ஒரு பல வருடமாக நான் இந்த அஹ், ரதத்துக்கு பின்னால் நான் எப்பொழுதும் வந்து கொண்டு இருக்கிறதுனால என்ன நம்ம தெ- தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா, இந்த ஒற்றுமையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கலாச்சாரத்தை வந்து நம்ம வந்து தொடர்ந்து நம்ம செய்ய வேண்டும். முக்கியமாக வந்து இந்த ஆன்மீக துறையில், முக்கியமாக இந்த இரு முருகன் வழிபாட்டில் அத்தனை மக்களை வந்து இன்றைக்கு அஹ், திரளாக வந்து இன்றைக்கு வந்து வழிபட்டு கொண்டு இருக்கிறாங்க. இந்த வேளையில் வந்து நான் மனமார்ந்த ஆலயத்துக்கு, இந்த தேவஸ்தானத்துக்கு வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.